அலங்காநல்லூரில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானவர்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் இயக்குனர் அமீர் சந்தித்து பேசினார்கள் இது குறித்து நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம் அருண் தற்போதைய கள நிலவரத்தை சொல்லுங்கள் தற்போது பார்க்கும்போது வந்து நேற்று காலை முதல் வந்து இந்த போராட்டக்காரர்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் வந்து தொடர்ந்து வந்து அந்த வாடிவாசல் பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க அந்த காட்சியில் பார்க்க முடிஞ்சு இன்று காலை சுமார் ஆறு மணி அளவில் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் பெண்கள் அனைவரும் அனைவரையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க இருநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது வந்து இந்த பகுதியில் வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது இது பிரத்யேகமாக நியூஸ்வன் செய்திகளுக்காக மட்டும் தற்போது அந்த போராட்டக்காரர்கள் நம்ம அழைத்திருக்கிறார்கள் அந்த செய்திகளை பார்த்து கொண்டிருக்கோம் அந்த இடங்களில் வந்து காலை முதலே உணவுகள் உண்ணாமலும் அது மட்டும் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டங்களை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தலை ஒருங்கிணைப்பள சீமானவர்களும் அதே போல இயக்குனர்கள் அமீர் அவர்களும் வந்து அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தி வலு இருந்தால் மட்டுமே போராட்டங்களை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்காக உணவு உண்ண வேணும் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள் அதை தொடர்ந்து அந்த போராட்டக்காரர்கள் தற்போது உணவு உண்டுவிட்டு தற்போது அடுத்த கட்ட போராட்டங்கள் செய்வது குறித்தும் அதுக்கான திட்டங்கள் கொடுத்தும் தற்போது பேசிக்கொண்டிருக்காக அந்த காட்சிகளை பார்க்க முடியாது தற்போது சீமான அவர்கள் நம்ம மட்டும் இணைந்திருக்காங்க அவங்களுடைய சில தகவலை பெறம் ஐயா வணக்கம் இப்போ இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல இப்போ போயிட்டுருக்கு தமிழ்நாடு முழுவதும் அப்படின்றப்போ இவங்களை கைது செஞ்சுருக்காங்க இப்போ அடுத்தது வந்து விடுதலை செய்ய போகிறாங்களா இல்லை வேறு என்ன திட்டங்கள் ஏற்படுத்துகிற இல்லை போராடி கொண்டிருந்த தம்பிகள் இங்கே சிறைப்படுத்தப்பட்டிருந்தாங்க அவங்க வந்து அவங்களுக்கு வந்த உணவை தடுத்துட்டாங்கங்கிற கோபத்தில் அவங்க பட்டினி போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு இருந்தாங்க இப்போ அவங்க உடல்நலிவுற்று நீண்ட தூரம் போராட்டத்தை எடுத்துகிட்டு போக முடியாமல் போயிடக்கூடாதுன்னு அறிவுறுத்தி அவங்க பிள்ளைகளை சாப்பிட சொல்லியிருக்கு இப்போ அவங்க வந்து காவல்துறை விடுதலை செஞ்சிட்டோம் அவங்க போகட்டுங்கிறாங்க அது அவங்களும் விரும்புகிறாங்க ஆனால் போராட்டத்தை தொடரணும்னு விரும்புகிறாங்க அதில் இவங்க எல்லோரும் ஊடகத்தை சந்தித்து அவங்கள் கோரிக்கையை வைக்கணும்னு விரும்புனாங்க அப்போ அந்த ஊடகத்தை வெளியில் போகும்போது சந்திக்கலான்னு காவல்துறை எங்கக்கிட்ட சொன்னாங்க அதனால் வெளியில் அழைச்சிட்டு வந்தோம் இல்லை இல்லை நீங்கள் இங்கேயே இருங்க ஊடகத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ அனுப்பியிருக்காங்க அதில் வந்து இப்போ என்னோட கருத்தை விட போராட்ட களத்தில் இருக்கிற தம்பி உமர் வினோத்து தங்கை மல் மகேஸ்வரி மாதிரியான இவங்களுடைய கருத்து தான் முக்கியம் ஸோ நீங்கள் அவங்கள பேச விடுங்க அது அவங்க என்ன வந்து மக்களுக்கு சேரணும்னு அவங்க விரும்புகிறாங்க அது மகேஸ்வரி வந்து காலைல போராட்டத்தில் இருந்தீங்க அப்போ வந்து கை வந்து அடிபட்டுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அதுக்கப்புறம் வந்து இப்போ போராட்டக்களங்களில் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சிக் சிக்ஸ் ஓ கிளாக் அரஸ்ட் கையில் கொஞ்சம் அடிபட்டு இருந்தது அப்புறம் டாக்டர் வந்தார் ஸ்கேன் பண்ணுன்னு சொன்னார் பட் எங்களை அங்கே இருந்து அதுக்கப்புறம் அனுப்பவே இல்லை வெளியில் அனுப்பல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் மத்தியானம் திரும்ப உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சிட்டோம் ஏன்னா நாங்கள் இங்கே வாடிப்பட்டி வரணும்னு சொல்லி கேட்டிருந்தோம் அவங்க விடமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க திரும்ப உண்ணாவிரதம் ஆரம்பித்து இப்போ தான் வந்தோம் இங்கே வந்து தான் நாங்கள் சாப்பிட்டோம் கூட இப்போ என்னென்னா கிட்டத்தட்ட நம்ம மத்திய அரசு கண்டிப்பாக நினச்சிருந்தா இந்த ஜல்லிக்கட்டு நினச்சி நடத்திருக்கலான்றது எல்லாருக்குமே தெரிய வருது அதனால அவங்க ஏன் இன்னும் ஸ்டெப் எடுக்கலன்றது ஒரு கேள்வியாக இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க பேன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க ஏன் அப்புறம் எங்களை மத் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணும் நேத்து வந்து நாங்க எதுவுமே பண்ணலையே இத்தனைக்கும் வந்துட்டு எங்களுக்கு கலைக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுத்தாங்க பாட்டு போட்டாங்க சத்தம் போட்டாங்க ஊர்ல இருந்து யார் யாரோ வந்தாங்க ஆனா நாங்க எதுவுமே அமைதி போராட்டம் தான் பண்ணோம் காலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட் ஆக ஆக ரெண்டாயிரம் பேர் இருந்த இடத்துல எல்லாரையுமே வெளியில அனுப்ப அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க பாத்ரூம் போனவங்களோ தண்ணி குடிக்க போனவங்களோ அங்கங்கேயே பிளாக் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு செவத்துக்குள்ள நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியன் வாலாபாக்கே இங்கே வந்து அலங்காநல்லூர்ல நடந்திருக்கு நாளே செவத்துக்குள்ளே இருந்த அத்தனை பேரையும் காலையில் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அது மட்டும் இல்லை காலையில நாங்கள் அரெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட தேசிய கீதத்தை பாடணும் பாடும்போது கூட யாருமே நின்னோ நிக்கவோ எதுவுமே பண்ணல அப்போ கூட எங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் இழுத்துட்டு வந்தாங்க தான் எனக்கு கையும் அடிபட்டுச்சு இப்போ என்னன்னா மத்திய அரசு நினச்சா முடியும் அப்படிங்க சாரி மாநில அரசு நினைச்சா முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ஏன் நம்ம மாநில அரசு நினைக்க கூடாது ஏன் இந்த ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாது அதனால கண்டிப்பா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணணும் இது எல்லா மக்களுக்கும் நான் தெரிவிக்கிறேன் எல்லா மக்களோட சப்போர்ட்ஸையும் நாங்க எதிர்பார்க்கறோம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இப்போ உடனடியாக முடிவு எடுக்கணும் அந்தந்த போராட்டக்களங்களில் இருக்கக்கூடிய தோழர்கள்கிட்ட வந்து திரும்ப பேசுவோம் அது மட்டும் இல்லாமல் இது இணைந்திருக்கார் வந்து அமி அமீர் அவர்கள் இருக்கிற அமீர் அவர்கள் இறந்திருக்காங்க அவர்கிட்ட சில தகவலை பெற்றுக்கொண்டு திரும்ப வந்து போராட்டம் நடத்தி அந்த இளைஞர்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன் சார் சொல்லுங்கள் சார் இப்போ வந்து அந்த கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப இப்போ விடுதலை செஞ்சுட்டாங்களா இப்போ அடுத்த கட்ட போராட்டங்கள் என்ன உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு இல்லை காவல்துறை விடுதலை செய்வதற்கு செஞ்சிட்டாங்க அவங்க ஒன்று இவங்களும் உண்ணாவிரத்தில் இருந்தவங்களும் நம்ம நம்ம அவங்களுடைய வற்புறுத்தி அவங்க மேலே உண்ணாவிரத்தை முடிக்க தயாராக இல்லை மாணவர்கள் ரொம்ப உறுதியான நிலைப்பாடோடு இருந்தாங்க எங்களுடைய மரணம் தான் மத்திய அரசுக்கு வந்து இந்த நிலைப்பாடை சொல்லும்னா அதுக்கும் நாங்கள் தயாராக இருப்போன்ற ஒரு சூழலில் தான் இருந்தாங்க நம்ம வந்து மரணத்தை விரும்புகிறவங்க கிடையாது போராடணும் கருத்து இருக்கு கிடையாது ஆனால் மரணத்தை சந்தித்து தான் போராடணும் என்பது வந்து புத்திசாலித்தனம் அறிவீனமானது அதனால் அவர்களை நம்ம வற்புறுத்தி காவல்துறை சொல்லியும் மறுத்ததுனால நம்ம சொல்லி அவங்கள உணவரத்தை வச்சுருக்கோம் காவல்துறையும் இப்போ அவங்கள விடுதலை செய்வதற்கு தயாராக இருக்காங்க ஆனால் என்னென்னா மாணவர்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் எப்படியும் நீர்த்து போக விட மாட்டோம் இதை நாங்கள் மீண்டும் எங்களை எங்கே கைது செஞ்சீங்களோ அதே நூலில் கொண்டு போய் இறக்கி விடுங்க அந்த உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில் தான் நாங்கள் இறந்து வெளியில் போவோம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது அதனால் மாணவர்கள் ரொம்ப உறுதியாக இருக்காங்க ஸோ மாணவர்களுடைய உறுதியை வந்து அவங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதற்கு இந்த நிமிடம் வரைக்கும் யாருக்கும் யாரும் செவி சாய்க்கலன்றதுதான் அதில் முக்கியமானது நேரலையில் கூட பேசியிருக்காங்க பேசியிருக்கும்போது சொல்லியிருக்காங்க ஆளும் மாநில அரசு சார்பாக ஒரு பிரதிநிதி இப்போ வரைக்கும் ஒரு மாவட்ட கலெக்டரோ அல்லது மந்திரிகளோ ஒரு அறிக்கையாகவோ ஊடகங்கள் எதுவுமே பேசவே இல்லை அது ஏன்னு சொல்லி அவங்களுடைய கேள்வி அதுதான் முதல் கேள்வியாக இருக்குது மத்திய அரசு தான் தடையின்றது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் மாநில அரசு ஏன் எங்களை இவ்வளோ அடக்குமுறை பண்ணணும் அது ஏன் எங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்ல மறுக்குதுன்னு அதனால் நீங்கள் இப்போ நாங்கள் அதை சொல்வதை விட அவங்களோட நேரடியாக நீங்கள் அந்த மாணவர்கள்ட்டே கேளுங்க அதான் சரி சார் நான் உங்களுக்கு இரண்டு நாட்களாக பார்த்துட்ருக்கேன் சிவகங்கையிலேருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சொல்லுங்கள் சார் இப்போ வந்து காவல்துறை உங்களுக்கு என்ன கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க இப்போ விடுதலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவல்துறை என்ன கட்டுப்பாடு வித்திருக்கோம் இல்லை காவல்துறை எந்த வித கட்டுப்பாடு விதிக்கலை நாங்கள் பல்வேறு அமைப்பில் இருந்து இங்கே போராடக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பக்கவளமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம் நாம் கேட்க வேண்டியது வந்து நாங்கள் வந்து இந்த மா போராட்டக் குழுக்கள் அதாவது போராட்ட குழுவில் இருந்தாலும் மாணவர்களும் இளைஞர்களும் என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய வழியில் நாங்கள் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் அவளுக்கு போராட்டத்தை தொடர் தொடரும் பொழுது நாங்களும் அவர்களுடைய போராட்டத்தை தொடர்புக்கு தயாராக இருக்கிறோம் அந்த களத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கைது செய்யப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அவங்கள்ட்ட மீண்டும் வந்து ஒரு தகவல்களை பெறலாம் சொல்லுங்கள் சார் சார் சொல்லுங்கள் கொஞ்சம் இப்போ என்ன காவல்துறை என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்கள் இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன சார் அதை சொல்லுங்கள் அடுத்த கட்ட திட்டம் அப்படின்றது இளைஞர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்களை வந்து அவங்க அவங்களே வந்து ஒரு தன்னெழுச்சி போராட்டத்தை அறிவிக்க சொல்லியிருக்கோம் இதில் எந்த இயக்கம் எந்த அரசியல் கட்சியும் சாராத இளைஞர்களுடைய ஒரு எழுச்சியாகவும் மாணவரோட ஒரு எழுச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம் காவல்துறை கிட்ட இப்போ அவங்க எதுவும் சொல்லலை இப்போ நம்ம சொல்கிறது இப்போ இங்கேருந்து வந்து அலங்காநல்லூர் மக்கள் வந்து எங்களுக்காக இன்றைக்கி காலையில் வந்து அலங்கநூல் மக்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எங்களை அரஸ்ட் பண்ணிட்டாங்க காலையிலேருந்து எடுத்த போராட்டம் அங்கே உள்ள பெண்கள் எல்லாமே தொடர் போராட்டமாக நடத்தி இன்றைக்கி எங்களை அங்கே கொண்டு வர சொல்லியிருக்காங்க ஸோ நாங்கள் வந்து அங்கே கா நேராக அலங்கநல்லூரில் போய் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு காவல்துறை வந்து என்ன சொல்கிறாங்க வந்து இப்போ நீங்கள் கிளஞ்சி போனால் உங்கள் வீடுகளுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி தான் சொல்கிறதா சொல்கிறீங்க நாங்கள் எல்லாருமே வந்து அலங்கநல்லூர் அங்கே தான் போகிறோம் எங்களை அங்கே போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணுமோ தான் எங்கள் அங்கே போடுறதுக்கு இந்த பகுதியில் வந்து தடைகளையும் தாண்டி நியூசம் தொலைக்காட்சிக்கு முதல் முறையாக ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னே அது தாண்டி சொல்லுங்கள் சார் இப்போது இந்த போராட்டத்தை வந்து இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில் வந்து திரும்ப போராட்டத்தை தொடரலான்னு என்னம் இருக்காங்க கண்டிப்பாக இந்த போராட்டத்தை வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் அவசர சட்டம் வர வரையும் கைவிட்றதா இல்லவே இல்லை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடக்கிற வரையும் யாரும் பின்வாங்கிறதா இல்லை கண்டிப்பாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் கல்லூரிகளை புறக்கணித்து கண்டிப்பாக நாங்கள் இது கிடைக்கிற வரையும் கல்லூரி யாரும் போக மாட்டோம் இது கண்டிப்பாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் சொல்லுங்கள் இப்போது இப்போது வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக தான் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு இது ஒரு பெரிய எழுச்சியாகவும் போயிட்டுருக்கு அப்படின்றப்போ இப்போ நாளை வந்து என்ன மாதிரி திட்டங்கள் ஏதாவது திட்டமிட்டுருக்கீங்களா உங்களுடைய காவல்துறை அதை தாண்டி என்ன செய்யிருக்கீங்க முதல்ல எங்கள் கோரிக்கைக்காக தான் அந்த போராட்டம் நடக்குதுன்ற சொல்கிறோம் அவசர சட்டம் கொண்டு வரணும் அது முதல் ஒரு கோரிக்கை மட்டும்தான் அப்படி அவசர சட்டம் வரலன்ற பட்சத்தில் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த டிமாண்ட்ஸை நாங்கள் வைக்கிறோம் முதல்ல இந்த மாணவர் போராட்டம் எக்காரத்தனை கொண்டும் தொய்வாக கூடன்றது எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது எம்பிக்களும் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே இந்த இதுக்கு அழுத்தம் கொடுத்து முழுக்க அவசரங்கள் கொண்டு வரணும் அப்படி இல்லைனா மாணவர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து வகுப்பு புறக்கம் கருப்பு பேட்ச் கருப்பு கொடியேற்றுவாங்க குடியரசு தினம் கருப்பு குடியரசு தினமாக கொண்டு வருவாங்க இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே சொல்லுங்கள் சார் மேலும் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கம்மா அந்த அந்த பணியிலையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் ஒரு மூன்று பெண்கள் வந்து இறுதி வரைக்கும் இருந்திருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ எப்படி இருக்குது இப்போ அடுத்த கட்டமாக அதே இடத்துல வந்து போராட்டம் செய்ய இருக்கீங்களா கண்டிப்பாக எங்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் அதை தொடர்றதுல எங்களுக்கு எந்த பயமும் இல்லை நாங்கள் அதனால தான் நேற்றுலேருந்து இங்கே இருக்கோம் ஸோ கண்டிப்பாக நாங்கள் இருப்போம் எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் இப்போ இப்படி காவல்துறை வந்து உணவு எல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டீங்களா இப்ப எந்த மாதிரி இருக்கு இப்போ அடுத்தது வந்து இப்போ வீடுகள் திரும்ப இருக்கீங்களா இல்ல வந்து போராட்டத்தை தொடர் இருக்கீங்க கண்டிப்பா போராட்டத்தை தொடரலாம் தான் இருக்கும் வீடு திரும்புற மாதிரி இல்ல எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம் தொடர் சொல்லுங்க ஐயா இப்போ இதே இளைஞர்கள் தான் தொடர்ந்து வந்து போராட்டங்கள் இருக்காங்க அப்படின்றப்போ அடுத்தது என்ன இப்போ அடுத்த திட்டம் என்ன முதல்ல பார்க்க போனா நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இளைஞர்கள் மாணவர்கள் ஒரு எழுச்சி வந்து நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கு இந்த எழுச்சி தமிழகத்திலும் சரி இந்தியா மத்தியிலும் சரி ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை இன்னைக்கு இங்கே விதை போட்டிருக்கோம் இந்த விதை தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள்லேயும் எல்லா மாவட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களும் இது விருட்சமாக சரித்து வளரும் மேற்கொண்டு மக்கள் இளைஞர் மன மக்களும் இதனோட இணைஞ்சு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஆதரவு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்து இங்கே விதையை இன்னைக்கு நட்டுருக்குறோம் இது வெருட்சமாக கூடிய விரைவில் தமிழகம் முழுசும் வளரும் சொல்லுங்கள் சார் மேலும் சொல்லுங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன சார் இப்போது வந்து தொடர்ந்து மூணு வருஷமாக இதே கோரிக்கை தான் இப்போ கோரிக்கைகள் என்ன உடனடியாக என்ன தேவை உங்களுக்கு உடனடியாக தேவை எங்களை போராட விடணும் அறவழியில் எங்களை போராட விடணும் இப்போ வரைக்கும் அறவழியில் போடக்கூடிய மாணவர்கள் மீது அடக்குமுறை ஏவப்படுகிறது அரசாக முதல்ல அதை வந்து அரசு நிப்பாட்டணும் ஏன்னா மாணவர்கள் முதல் முறையாக பல ஆண்டுகளுக்கு பிறகு போராட வரும்போது அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது காவல்துறையால் இரவில் கைது பண்ணுறாங்க எங்கே கொண்டு போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது பயமுறுத்தல் செயலில் ஈடுபடுறாங்க போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறவங்க அமைதி முறையில் போராடினா கூட அவர்கள் மீது தீவிரவாதிகள் நக்ஸலைட்டுகள் மாவோயிஸ்டர் முத்திரை குத்தப்படுது அதை அந்தந்த கிராம மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் அதையே சொல்கிறாங்க இதன் பொதுமக்கள் கிட்ட இருந்தும் போராட்டம் நடத்த மாணவர்களிட்ட இருந்தும் ஒரு பிரிவினையை உருவாக்கி போராட்டத்தை தொய்வாக்குறதுக்கான ஒரு வேலையை இந்த அரசாங்கம் இருக்கு முழுக்க முழுக்க மத்திய அரசு இதை செஞ்சிருந்த காலம் போய் இப்போ மாநில அரசுக்கு உடந்தையாகி காவல்துறை மூலமாக இந்த இந்த செயலை கொண்டு வருது மா மாநில அரசை இதை முழுமையாக நிறுத்தினோம் மாணவர்கள் போராட்டத்தை இதை முன்னெடுப்பதற்கான எந்த தடையும் வரக்கூடாது ஒன்று மாநில அரசு இது அழுத்தம் கொடுக்கணும் இல்லை அப்படின்னா அழுத்தம் கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையூறும் இல்லாமல் இருந்திருக்கணும் இது மட்டும்தான் எங்களோட ஒரே கோரிக்கை அவசரத்தை கொண்டு வா என்ன கொண்டு வர எங்கள் போராட்டத்தை எங்களுக்கு நிம்மதியாக எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் மத்திய மாநில அரசுகள் இடையூறு எல்லாம் எங்களை போராட்டத்துக்கு வந்து வழிவகை செய்யணும் அது அதை தொடர்ந்து மேலும் சில இளைஞர்கள் இருக்காங்க அவங்கள்ட்ட பேசலாம் சொல்லுங்கள் சார் இந்த பக்கம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார் இப்போ இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு நேத்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான கூட்டம் இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து கைது செய்யும் போது வரும் இருநூறு பேர் தான் இருந்திருக்கீங்க அப்படின்றப்ப என்ன நடந்துச்சு இதே மாதிரி தான குறைந்து கொண்டே தானே போகுது உங்களுடைய போராட்டத்தினுடைய வலு இது வந்து குறைந்து பிள்ளை தடுக்கப்பட்டு விட்டனர் தடுப்பை தாண்டி இருந்த இளைஞர்கள் எல்லாரும் காவல்துறையினர் அடித்து தடுத்துப்படுத்தனர் அதனால ஒன்றுவே இருநூறு பேர் மட்டுமே அரசு செய்யப்பட்டது முதலில் நான் மீடியா செவனுக்கு வந்து நன்றி சொல்லித்திருக்கேன் ஏன்னா நாங்கள் போராட்டம் நடத்த ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து முடிகிற வரைக்கும் மீடியா செவன் தான் எங்கள் கூட இருந்தது அவங்களுக்காக மிகவும் நன்றி இது இளைஞர்களின் விதை மட்டுமே இன்று முதைக்கப்பட்டது நாளை வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும் இளைஞர்கள் யாராலும் இருக்க முடியாது இது அடுத்து வந்து வரலாறு படைக்க போது இளைஞர் மட்டுமே நிச்சயமாக சொல்லுங்கள் சார் இப்போ வந்து போராட்டங்கள் செய்ய போறீங்களா வீடு திரும்ப போறீங்களா இல்லை கண்டிப்பாக தொடங்க போகிறோம் இது வந்து நாங்கள் அப்படியே நாங்கள் நிட்டு இது வருஷம் எப்பயுமே போராட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாள போராட்டமாக விடாமல் கண்டிப்பாக அந்த இதில் விடை விடை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக வந்து இதை விட்டுட்டு போகிறதா இல்லை எவ்வளோ நாள் தான் நாங்கள் ஒரு அடையாளத்துக்காக பண்ணுற மாதிரி பண்றது இல்லை இது வந்து ஒரு ஒரு இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து முழு ஆதரவு கொடுக்கணும் இந்த காவல்துறையோட அடக்கு ஒடுக்குமுறையெல்லாம் மீறி தான் இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்தாங்க அதில் ஒரு சிறு துளி தான் இது வந்து நாங்கள் வந்து பாக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டப்பட்டாங்க அதான் உண்மை அது வந்து காலையில் நியூஸில் அதுவாக ஊடகங்களில் ஒளிபரப்பப்படலை அதுதான் உண்மை இது வந்து ஒரு துளி தான் பாக்கி எல்லாருமே வெளியில் இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வெளியில் அங்கங்கே நிற்கிறவங்க எல்லாமே நேற்று வந்துட்டு திரும்பி போனவங்க தான் இன்னும் இன்னும் பெரிய அளவில் வருங்கிறது உண்மை அதுதான் நாங்கள் விட்டுட்டு போகிறதா இல்லை இதுதான் உண்மை நேற்று வந்து நீங்கள் ஏ அலங்காநல்லூரில் மட்டும் ஏற்பட்ட பிரச்சனை வந்து இப்போ வந்து தமிழகம் முழுவதும் சென்னையாக இருக்கட்டும் அலங்காநல்லூராக இருக்கட்டும் கோயம்புத்தூர் இருக்கட்டும் அப்படின்னு தமிழகம் முழுவதும் பரவி இன்னைக்கு பெரிய போராட்டமாக வெடிச்சிருக்கு அப்படின்றப்போ இது வேறு என்ன திட்டங்கள் எதா வச்சுருக்கீங்களா இல்லை வந்து உங்களை இணைக்கிறதுக்கு என்ன வழி எங்களை முழுக்க முழுக்க இணைக்கிறது வந்து ஊடங்களோட முழுசான சப்போர்ட் எங்களுக்கு இல்லைனாலும் சமூக வலைதளங்கள்னாலும் நாங்கள் இணைஞ்சிருக்கோம் எல்லா மாவட்டங்கள்லேயும் இன்று பரவறக்கான காரணமும் அதுதான் இதை தொடர்ந்து எங்களோடய ஜ தள்ளிக்கட்டுக்கான இந்த எங்களோட கோரிக்கை நிறைவடையணும் இதுக்கு அவசர சட்டம் கொண்டு வரணும் இது வந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இது தான் கோரிக்கை இருபது ஆறாம் தேதி நாங்கள் வந்து கருப்பு கொடி ஏற்றுவோம் இது நடக்கலை அப்படின்னா இது நடக்கலை அப்படின்னா எங்களோட போராட்டங்களை மேலும் வலுவாக வேறு விதங்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம் நீங்கள் சொல்லுங்கள் உச்சநீதிமன்றம் நாங்கள் இது தீர்ப்புகள் வந்து எழுதிட்டுருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அவங்களுடைய பொங்கல் விடுமுறை எல்லாம் முடிஞ்சு இனி வர காலங்களில் வரும்போது அப்போது அப்படின்றப்போ அதுக்குள்ள நமக்கு அவசரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அதை தாண்டி வந்து இப்ப ஏதோ அவசர சட்டம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல இன்னைக்கு கூட கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்போது அவங்க நினச்சா இன்றைக்கி கூட அதாவது நம்ம நம்ம மினிஸ்டர்ஸோட ப்ரெஷரும் நம்மளோட நம்ம சிஎம்மோடய ப்ரெஷரும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ப்ரெஷருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் ஆனால் அங்கே எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காத காரணத்தினால மட்டும்தான் இங்கே வந்து இவ்வளோ இருக்கோம் நாங்கள் அந்த ஸ்டெப்பை எடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோம் கடைசி வரைக்கும் நாங்கள் பண்ணுவோம் கண்டிப்பாக அங்கே ரியாக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு எதிர்ப்பு நாங்கள் வந்து எங்களோட கருத்தை பதிவு பண்ணுறோம் இதே இன்னொரு ம வேறு ஒரு வழக்கில் வேறு ஒரு வழக்கில் இதுக்கு உடனடியாக தீர்ப்பு வழங்கணும் உச்ச நீதிமன்றம் மக்களோட மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு உயிரினத்தை பற்றி எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்றத இந்த தீர்ப்பு ஒத்தி நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் சொல்லுங்கள் சார் என்ன திட்டம் சார் இது திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி தான் இப்போ திட்டம் இருக்கா இல்லை இதோடு வந்து இது நிறுத்திக்கலான்றது இது தொடர் போராட்டம் வகுப்புகளை புறக்கணிச்சு எல்லா மாவட்டத்திலையும் கல்லூரி மாணவர்கள் வந்து புறக்கணிச்சு இந்த போராட்டத்தை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போவாங்க இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட ஜல்லிக்கட்டை பற்றி அங்கே இது பண்ணலை ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவங்களோட ஒரு முக்கிய வேலையை வந்து மத்திய அரசு வந்து அழுத்தம் கொடுத்துருக்கணும் ஸோ இவங்க கொடுக்கல இது இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா முதல்ல மத்திய அரசை கண்டிச்சு ஏன்னா தமிழனோட அடையாளத்தை அழிக்கிறதுக்காக எல்லா வேலையும் பண்ணுறாங்க ஸோ அந்த ஒரு அவங்களை கண்டித்து முழுவதுமாக இந்த குடியரசு தினத்தன்னைக்கு நாங்கள் கருப்புக்கொடி போராட்டம் அதை தொடர்ந்தும் அவங்க பண்ணலை அப்படின்னா இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வந்து பதவி விலக்க சொல்லி திருப்பி மாணவர் போராட்டம் தொடரும் நிச்சயமாக இன்று காலை முதல் வந்து இந்த தொடர்ந்து வந்து இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சொல்வதறியாமல் வந்து கொண்டிருந்தார்கள் தமிழ் போராட்டக்காரர்கள் அது வந்து நியூஸ் ஆன் தமிழ் வந்து முதல் காட்சிகளாக பதிவிட்டிருக்கிறது தொடர்ந்து வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்காக குளர் கொடுத்ததன் காரணமாக வந்து போராட்டக்காரர்கள் வந்து முழுமையாக வந்து நியூஸ் ஆன் தொலைக்காட்சி நம்புவதன் காரணமாகவும் வந்து முதல் கட்ட காட்சியை நம்மால் பதிவு செய்ய முடிந்தது